விழுப்புரத்தில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என வலியுறுத்தி தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் சார்பில் மாவட்ட செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான வெங்கடேசன் தலைமையில் தமிழக அரசை கண்டித்து விழுப்புரத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முற்றிலும் சேதமடைந்த விவசாய பயிர்களுக்கும் வீடு இழந்தவர்களுக்கும் உரிய நிவாரணம் உடனடியாக வழங்க வேண்டும் என கோஷங்கள் எழுப்பப்பட்டன.
இந்த பெங்சால் புயலால் நூறு சதவீதம் பாதிக்கப்பட்ட இந்த விழுப்புரம் மாவட்டத்திற்கு, ஒட்டுமொத்தமாக பாதிக்கப்பட்ட இந்த விழுப்புரம் மாவட்ட மக்களுக்கு முற்றிலுமாக சேதமடைந்திருக்கிற விவசாய நிலங்களிலே மகசூல் அழிந்த காரணத்தினால் விவசாயிகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்தித்தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் நடத்த இருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம், விழுப்புரம் மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, பக்கத்துல கள்ளக்குறிச்சி மாவட்டம், இரண்டு மாவட்டத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய ஆர்ப்பாட்டத்தினுடைய நோக்கம். அதனால்தான் இன்றைய தினம் நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம் தேமுதிக சார்பிலே. இந்த ஆர்ப்பாட்டத்தில் சில கோஷங்களை நான் எழுப்புகிறேன். அதை தொடர்ந்து நீங்கள் கோஷம் எழுப்ப வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். போராட்டம் இது போராட்டம், அமரர் கேப்டன் ஆசியுடன், அமரர் கேப்டன் ஆசியுடன், பெண்கள் புயலால் வாழ்விழந்த, பெண்கள் புயலால் வாழ்விழந்த விழுப்புரம் மாவட்ட மக்களின் துயரை துடைக்க தவறிய தமிழக அரசை கண்டித்து தேமுதிக சார்பினிலே போராட்டம் இது போராட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். தேமுதிக பொதுச் செயலாளர், தேமுதிக பொதுச் செயலாளர் எங்கள் அந்நியார் ஆணை கிணங்க மகசூல் இழந்த விவசாயிகளுக்கு எங்கள் அந்நியார் ஆணை கிணங்க அதிகப்படியான நிதி உதவியை அதிகப்படியான நிதி உதவியை அளிக்க தவறிய தமிழக அரசை கண்டிக்கின்ற ஆர்ப்பாட்டம். தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசே, தமிழக அரசே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வாழ்விழந்த மக்களின் வாழ்விழந்த மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற உடனடியாக நடவடிக்கை எடு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். பல நாட்களுக்கு முன்பாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்காத திமுக அரசை கண்டிக்கின்றோம்.
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
ஸ்டாலின் அரசே, ஸ்டாலின் அரசே,
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற ஒட்டு மொத்த குடும்பங்களுக்கும் நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கின்ற ஒட்டு மொத்த குடும்பங்களுக்கும் நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
ஒட்டு மொத்த குடும்பங்களுக்கும் பாரபட்சம் பார்க்காமல் நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
ஒட்டு மொத்த குடும்பங்களுக்கும் பாரபட்சம் பார்க்காமல் நிவாரணம் கொடு, நிவாரணம் கொடு.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ரூபாய் ஆறாயிரம் என உடனடியாக கொடுத்துவிடு.
அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஆறாயிரம் ரூபாய் உடனடியாக கொடுத்துவிடு.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட
புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட
விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு
விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளுக்கு
ஏக்கர் ஒன்றுக்கு பதினாயிரம் என பதினஞ்சாயிரம் என
ஏக்கர் ஒன்றுக்கு பதினைந்தாயிரம் என கொடுத்து விடு, கொடுத்து விடு.
கொடுத்து விடு, கொடுத்து விடு. ஒரு ஏக்கருக்கு பதினைந்து ரூபாய் என ஒரு ஏக்கருக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் என கொடுத்து விடு, கொடுத்து விடு.
ஒரு ஏக்கருக்கு பதினைஞ்சாயிரம் கொடுத்து விடு, கொடுத்து விடு.
உடனடியாக கொடுத்து விடு.
உடனடியாக கொடுத்து விடு.
காப்பாற்று, காப்பாற்று.
காப்பாற்று, காப்பாற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாற்று, காப்பாற்று.
தமிழக அரசு, தமிழக அரசு, காப்பாற்று, காப்பாற்று.
விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளின் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளின்
விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளின் விழுப்புரம் மாவட்ட விவசாயிகளின்
வாழ்வாதாரத்தை காப்பாற்று.
வாழ்வாதாரத்தை காப்பாற்று.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமரர் கேப்டன் ஆணைப்படி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமரர் கேப்டன் ஆணைப்படி ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தேமுதிக ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமரர் கேப்டன் ஆசியுடன், அமரர் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
அமரர் கேப்டன் ஆசியுடன், அமரர் கேப்டன் ஆசியுடன் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எங்கள் அந்நியார் ஆணைக்கிணங்க, எங்கள் அந்நியார் ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எங்கள் அந்நியார் ஆணைக்கிணங்க விழுப்புரம் மாவட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்ற ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசை கண்டிக்கின்ற தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
தமிழக அரசை கண்டிக்கின்ற தேமுதிக ஆர்ப்பாட்டம்.
சரி விடுப்பா, அவங்க வந்தா இருந்தா போறாங்க.